இது தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை எதிர்கொள்ள உள்ள மாணவர்களுக்காக எதிர்பார்த்தல் வினாக்களை உள்ளடக்கிய வெற்றிக்கனி எனும் எனது இதழின் மூன்றாவது பயிற்சித்தாளின் வினாத்தாள் ஒன்றின் வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள். இந்த 34வது வினாவை பாருங்கள். அங்கே ABC உருவில் ABC எனும் மூவர் உள்ளனர். இவர்களில் சியிலும் பார்க்க பி கூடுதலாக உள்ள உயரமும் பியிலும் பார்க்க ஏ, அதாவது பியிலும் பார்க்க ஏ கூடுதலாக உள்ள உயரமும் சமம். இவர்களில் ஏசி இருவரது உயரங்களின் கூட்டுத்தொகைக்கு பியின் உயரத்தை ஒப்பிட்டார். இப்ப இதுல மூன்று பேர் இருக்கிறார்கள் ஏபிசி என. அந்த மூன்று பேர் பற்றிய தகவல் இங்கே தரப்படுகின்றது. இங்கே என்ன சொல்லப்படுகின்றது? ஏபிசியில இந்த சியின் உயரத்தை விட பியின் உயரம் ஒரு அளவாக இருக்கின்றது. இப்ப சிக்கு ஒரு உயரம், அதை நாங்கள் எக்ஸ் என கருதினால் இந்த சியை விட பி உயரமாக இருப்பதை y என கருதினால் இந்த பியை விட ஏ உயரமாக உள்ளதும் வையாக கருதலாம். ஏன் இது இதுக்கு சமன் என்று இங்கே தகவல் தரப்பட்டுள்ளது. பிறகு கேட்கப்படுகின்றது, இப்ப இவர்கள் இருவரது உயரமும் இந்த ரெண்டு பேரையும் சேர்ந்து வருகின்ற உயரமும் இவரின் உயரத்தை போல அரைவாசி இது மடங்கு சமம் என்பது எது பொருத்தமானது என விடையளிக்க வேண்டும். அப்ப நன்றாக கவனிங்கோ. இப்ப நாங்க இதுல குறித்தபடி இவருடைய உயரம் சியுடைய உயரம் எக்ஸ் என கருதினால் பியுடைய உயரம் எக்ஸக வை என கருதுவோம். ஏன் மேலதிகமாக இருக்கிறத வையா சொன்னோம். அப்ப ஏயுடைய உயரம் இந்த அளவும் எக்ஸ், இது ஒரு வை அடுத்த வை, அப்ப எக்ஸக 2 வை என்ன கூறலாம். இப்ப கேள்வி என்ன? ஏயும் சியையும் சேர்த்தால் ஏக்குரியது எக்ஸக 2 வை, சிக்குரியது ஏக்குரியது எக்ஸக 2 வை, சிக்குரியது ஒரு எக்ஸ் மாத்திரம்தான். அப்ப ரெண்டு பேர்த்த உயரத்தையும் கூட்டினால் 2 எக்ஸும் 2 வையும் ஆகும்.
அப்ப இது இப்ப இவ பி என்பவை இப்ப நாங்கள் பார்க்கிறோம், அவட உயரம் XY மாத்திரம்தான், எக்ஸ் சக y, இது 2x சக 2y. அப்ப ഇതിന്റെ இரு மடங்கு என்பது எங்களுக்கு புலனாகின்றது. அப்ப ஏசி இருவரது உயரங்களின் கூட்டுத்தொகைக்கு பியின் உயரம் இரு மடங்கு என்ற விடை பொருத்தமானதாக இருக்கும். இனி நான் அடுத்த வினாவுக்கு விளக்கம் தருகின்றேன், கவனியுங்கள். இப்ப அடுத்த வினா 35வது வினா. உருவில் 10 வட்டங்கள் ஒன்றோடொன்று இணைந்தபடி உள்ளன. இங்கே மேலே இருந்து கீழாக முக்கோணம் போல 1 2 3 4 என 10 வட்டங்கள் ஒன்றோடொன்று இணைந்தபடி உள்ளன. பொது எல்லையின் பக்கங்களில் இருக்கும் பகுதிகளில் ஒரே வகை நிறங்கள் இராதவாறு. பொது எல்லை என்றால் இப்ப இதுக்கு இந்த வட்டத்துக்கு இது ஒரு பொது எல்லை, இது ஒரு பொது எல்லை. அப்ப அதுக்கு பக்கத்திலே ஒரே நிறமாய் இல்லாதவாறு இந்த 10 வட்டங்களிலும் நிறந்தீட்டுவதற்கு குறைந்தபட்சம் எத்தனை வகை நிறக்கலவைகள் தேவை? அப்ப நாங்கள் இதுல பார்ப்போம். இப்ப இதிலே ஒரு வகையான நிறத்தை நாங்கள் தீட்டுவோமாக இருந்தால் அந்த நிறம் இந்த ஒன்று அடுத்ததுக்கு கீழே ரெண்டும் வரக்கூடாது. ஒன்று ஏன் அதன் எல்லைக்கோடு ரெண்டுக்கும் இருக்குது. அப்ப பொது எல்லை தாண்டணும் என்றால் இது இரண்டாவது நிறமாக இருக்கணும், இது மூன்றாவதாக இருக்க வேண்டும். இப்ப மூன்று நிறங்களோட நாங்கள் முதல் மூன்று அடைப்பையும் கீறிவிட்டோம். இப்ப மூன்றாவது வரிசையில மேலிருந்து கீழாக மூன்றாவது வரிசையில இதுல இந்த ஒன்று என்பதை கீறுறதுல நிறத்தை தீட்டுறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏன் எல்லை இல்லை. ஆனா இங்க ரெண்டையோ மூன்றையோ எழுத முடியாது. அப்ப இங்க நாளைத்தான் எழுத வேணும். ஏன் ரெண்டு எழுதினா ரெண்டு இல்லை, மூன்று எழுதினா மூன்று இல்லை. ஆனா இப்ப இந்த அடைப்புக்குள்ள நாங்க ஒன்று அல்லது ரெண்டு ஏதாவது ஒன்று எழுதலாம். இந்த அடைப்பில இந்த இடத்துல ஒன்று அல்லது ரெண்டு ஏதாவது ஒன்றை எழுத முடியும். ஆனா ஒன்று இங்கே இருக்கிறபடியால் இங்கே இரண்டை எழுதுவதுதான் உசிதமானது. ஏன் ரெண்டை எழுதுவது உசிதம் என்றால் கீழையும் அந்த ஒன்று எழுதப்பட வேண்டி இருக்கும். ஏன் நாங்க 4 நிறக்கலவைக்கு குறைந்தபட்ச எண்ணிக்கை என்றபடியா 4 நிறத்தோட விடயத்தை முடிக்கிறதுக்கு. அப்ப நாங்கள் இது இங்கே ஒன்று எழுத முடியாதுன்னு இங்கே இருக்குது. அப்ப ஒன்று இங்கே எழுதலாம்.
2 இங்கே எழுத முடியாது, இங்கே 2 இருக்குது. அப்ப 2 இங்கே எழுதலாம். 3 இங்கே எழுத இயலாது, எழுதலாம். ஆனா 4 இங்கே எழுதலாம். ஏன் 4 இங்கே இருக்குது? அப்ப 4 இங்கே எழுதி 2 இங்கே எழுத இயலாது. அப்ப நாங்க ஏதாவது மாற்று வழியில எழுத வேண்டும். அப்ப இதுல 1 2 எழுதலாம். அதாவது இந்த 2 என்ற இடத்துல இங்க 3 எழுதலாம், இங்கே 2 எழுதலாம். நான் திரும்ப கிரி விளக்கம் தருகிறேன், கவனிங்கோ. 1 2 3 1. அடுத்தது இதுக்குள்ள 4 தான் பெற வேண்டும். ஏன் ஒன்றும் வர இயலாத ஒன்று இங்க வந்துட்டு 2 3 வர இயலாது. அப்ப 4 வரணும். திரும்ப இங்கே 2 வரலாம். இப்ப இங்கே 2 வந்தால் இங்கே நாங்கள் இந்த அடைப்புக்குள்ள 1 3 தான் வரலாம். ஏன் 2 4 வர முடியாது? ஏன் 2 4 மேலே இருக்குது. அப்போ 1 3 தான் இந்த அடைப்புக்குள்ள வரலாம். இப்ப 4க்கு அடுத்ததாக 2 வரலாம். அடுத்து இந்த அடைப்பில 4 வரலாம். ஏன் அங்க 4 வரைய முடியாது. அப்ப இந்த மாதிரியாக 4 நிறக்கலவைகள் ஊடாக குறைந்தபட்சமாக நாங்கள் நிலத்த முடியும். இனி 36வது வினாவை பார்வையிடுவோம். 36வது வினா, குருவில் அடைப்பு ஏயிலிருந்து அடைப்பு பியிற்கு பின்வரும் நிபந்தனைகளுக்கு ஏற்ப செல்லுதல் வேண்டும். இங்க 3 நிபந்தனை இருக்குது. ஏயில இருந்து ஆரம்பித்து போகணுமாம். இங்க என்ன சொல்லப்படுகிறது? ஏயிலிருந்து ஆரம்பித்து செல்லுதல் வேண்டும். முதலாவது நிபந்தனை ஏயிலிருந்து ஆரம்பித்து செல்லுதல் வேண்டும். எப்போதும் ஓரடைப்புக்கு குறுக்கே செல்லுதல் வேண்டும். குறுக்கே என்றால் இப்படி போகலாம், அல்லது இப்படி போகலாம், அல்லது இப்படி போகலாம். தாண்டி இப்படி போகலாம், இப்படி போகலாம், அல்ல தாண்டி போகலாம் என்றதான் கருத்து. அப்போ எப்போதும் ஓரடைப்புக்கு ஓர் அடுத்த அடைப்புக்கு குறுக்கே செல்லுதல் வேண்டும். மூன்றாவது மேலடைப்புக்கு போனால் கீழடைப்புக்கு வர முடியாது. இதற்கேற்ப ஏயிலிருந்து பி அடைப்புக்கு, இந்த ஏயில இருந்து பி அடைப்புக்கு எல்லா அடைப்புகளையும் பயன்படுத்தி, எல்லா அடைப்பையும் பயன்படுத்தி செல்லத்தக்க பாதைகளின் குறைந்தபட்ச எண்ணிக்கை யாது என்று கேட்கப்படுது.
அப்ப ஏயில இருந்து குறைந்தபட்சமாக நாங்கள் சொல்லுவோம் என்றால் இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இப்படி போறது ஒரு முறை, ஒரு வகை. அதாவது இத்தனை வகையில போகலாம். ஒரு வகை இப்படி போகலாம். அடுத்த இரண்டாவது வகை ஏயிலிருந்து இப்படி போய் இங்க போய் இங்க போய் இங்க போய் போகலாம். இப்ப எல்லா அடைப்பும் நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். எல்லா அடைப்பையும் பயன்படுத்தணும் என்றதான் நிபந்தனை. அப்ப 2 என்பதுதான் இதற்கான விடை. இங்க குறைந்தபட்ச எண்ணிக்கை என்பதை நாங்க கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும். தற்செயலாக இந்த இடத்துல அதிகபட்சம் என்று கேட்கப்பட்டிருந்தால் எத்தனை தடவையில போகலாம் என்றதுக்கு நான் விளக்கம் தருகின்றேன். தயவு செய்து கவனியுங்கோ. ஏனென்றால் அரச பரீட்சையில இதே போல ஒரு வினா கேட்கப்பட்டது. அப்ப நாங்கள் இந்த அடைப்புகளுக்கு நான் இலக்கங்கள் எழுதுகிறேன். 1 2 3 4 5 என்ற இலக்கத்தை எழுதி ஏயிலிருந்து பிக்கு செல்லத்தக்க அதிகபட்ச வழிகளை காட்டுறேன். ஏயில இருந்து இங்க ஏ இப்படி போடுறேன். ஏயில இருந்து பி வரைக்கு செல்லக்கூடிய அதிகபட்ச வழியை காட்டுறேன். ஏயில இருந்து முதல்ல 4க்கு போய் 1க்கு போய் பியை அடையலாம். அப்போ முதலாவது 4 1, அடுத்தது 4 2, 4, 1, அடுத்தது 4 2, அடுத்தது நல்லா கவனிங்கோ 4 1 2 போகலாம், 4 2 1 மூலமும் போகலாம். ஏன் அடுத்ததாக கண்டிப்பா 4க்கு போகணும். அப்ப முதல் 2 தடவை இந்த முறையில போனோம், இந்த முறையில 2 தடவை போகின்றோம். இனி 4 3 1 போகலாம், 4 3 1. அதே மாதிரி 4 5 2 போகலாம், அது 2 தடவை. உங்களுக்கு இந்த இலக்கங்களை பார்ப்பதன் மூலம் நான் எழுதுகிற போது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து 4 3 1 2 போய் பிக்கு போகலாம். அடுத்தது 4 5 2 1 போயும் பிக்கு போகலாம். நான் இப்போ இந்த 8 வழி பாதைகளையும் நிறமைகளால குறித்து காட்டுறேன். முதல்ல நான் கருப்பு மையில குறித்து காட்டுறேன். இப்படியாக போய் இங்கே அடையலாம், இப்படியாக போய் இங்கே அடையலாம்.
அது 2 வகை. அடுத்த இந்த ரெண்டையும் குறித்து காட்டுறேன். 4 இங்கே இருந்து போய் இப்படி போய் இப்படி போகலாம். அடுத்தது இங்கே இருந்து போய் இப்படி போய் இப்படி போகலாம். அந்த 2 வகை. இனி நான் மஞ்சள் கலர்ல காட்டுறேன். 4 3 1, அதாவது இங்கே இருந்து போய் இங்கே போய் இப்படி போகலாம், இப்படி போய் இப்படி போய் இப்படி போகலாம். இந்த ரெண்டும். அடுத்தது இன்னொரு நிற கலவையில காட்டுறேன், அது பச்சையை காட்டுறேன். 4 3 1 4 3 1 2 பி 4 5 2 1 பி. இப்படியாக 8 வழியில நாங்கள் போகலாம். அதிகபட்சம் என்று கேட்டிருந்தால், ஆனால் இங்கு கேட்கப்பட்டது குறைந்தபட்சம். அப்ப 2 என்பதுதான் தெளிவான விடையாகும். இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினாவுக்கு செல்வோம். இறுதி வினா, வரிசை ஒன்றில் முன்னால் இருந்து 8வதாக கமல் நிற்கின்றான். அப்ப நாங்க இப்ப இதுல கமலை கீறினால் இந்த கமல் வரிசை ஒன்றின் முன்னாலே இருந்து 8வதாக நிற்கின்றான். அவ்வரிசையின் பின்னால் இருந்து 18வதாக விமல் நிற்கின்றான். அப்ப அதற்கிடையில கமலுக்கும் விமலுக்கும் இடையில இதுல 8வதாக நிற்கிறது கமல். கமலுக்கும் விமலுக்கும் இடையில மூவர் நிற்கின்றனர். அப்ப விமலை இங்கே நாங்கள் இருத்தினால் இதுக்குள்ள ஒரு ஆள், 2 பேர், 3 பேர் நிற்கிறார்கள். அடுத்தது இது விமல். அதை இங்கே என்ன சொல்லப்படுகின்றது? அவ்வரிசையிலிருந்து பின்னாலிருந்து 18வதாக விமல் நிற்கின்றான். அப்ப விமல் இங்கே இருந்து 18வதாக நிற்கின்றார். பின்னாலே இருந்து முதல் தந்த தகவல் பின்னாலிருந்து 18வதாக விமல் நிற்கின்றார். இப்ப கேள்வி, கமலிலிருந்தும் விமலிலிருந்தும், ஆனா வரிசையின் நடுவில் அமல் நிற்கின்றான். அவன் கமலிலிருந்தும் விமலிலிருந்தும் முறையே எத்தனையாவதாக அமல் நிற்கின்றான் என்பது கேள்வி. இப்ப அமல் இந்த வரிசையில உள்ளவர்களுக்கு நடுவில் நிற்கிறான். அப்படி என்றால் இந்த வரிசையில் உள்ளவர்களின் மொத்த எண்ணிக்கை எங்களுக்கு தெரிய வேண்டும்.
இதுல 7 பேர், இவர் ஒரு ஆள், இதுல 3 பேர், இவர் ஒரு ஆள், இங்கால 17 பேர் மொத்தம் நிற்கிறார்கள். அப்ப நாங்கள் எல்லாவற்றையும் கூட்டினால் 7 3 8, 8 3 11, 12, 12 17 29 பேர் நிற்கிறார்கள் என்றால் நடுவில் நிற்கிற அமல் ரெண்டால பிரித்தால் 14 1 என்றபடியா 15வது ஆளாக நிற்கின்றார். அப்ப 15வது ஆள் என்று சொன்னால் இங்கே இருந்து இன்னும் 7வதாக 15 வரும். சாரி, ஏன் இதுக்குள்ள ஓ இது வேறு இங்கே இருந்து தானே 18. அப்ப 17வது என்றால் இங்கே இதுல இருந்து 18 என்ற படியா நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. இந்த 15 என்பது இந்த 3 பேருக்கு வராது. இந்த 18வது ஆள் தாண்டித்தான் நிற்கும். இவர் இங்கே இருந்தானே 18வது. நாங்க 15வது என்றால் அமல் இங்கிருந்து தான் தள்ளி இருக்க வேண்டும். அப்ப இதுல 8 இருக்கின்றபடியால் அவன் இவரில இருந்து 7வது ஆளாக நிற்பான். அப்ப முதலாவது ஆள்ல இருந்து கமல்ல இருந்து 7வது ஆளாக நிற்பான். அதே நேரம் விமல்ல இருந்து அவன் 18ல இருந்து 15 என்றால் 3வது ஆளாக நிற்பான். அப்ப 7 3 என்ற விடைதான் பொருத்தமானது. இது சிக்கல் போன்று தோன்றினாலும் கஷ்டமே இல்லாத வினா. அதாவது நுட்பமாக சிந்திக்க பழகியிருந்தால் சரி. இப்ப என்னுடைய வகுப்புல இருக்கிற ஒரு மாணவிக்கு இந்த விடை விளக்கம் தெளிவாக இருக்கின்றதா என்று பார்ப்போம். அரோனிகா, உங்களுக்கு இந்த கேள்விக்கு விடை விளக்கம் சொல்ல முடியுமா?
ஓம் சார்.
அப்ப சொல்லுங்க பார்ப்போம்.
வரிசை ஒன்றில் முன்னால் இருந்த 8ஆக கமல் நிற்கின்றார். அவ்வரிசையில் பின்னால் இருந்து 18வதாக விமல் நிற்கின்றார். கமலுக்கும் விமலுக்கும் இடையில் மூவர் நிற்கின்றனர். அவ்வரிசையில் நடுவில் அமல் நிற்கின்றார். கமலிலிருந்தும் விமலிலிருந்தும் முறையே எட்டாவதாக அமல் நிற்கின்றார் என்று இப்ப நாங்க மொத்த பிள்ளைகளோட எண்ணிக்கையை காணணும். மொத்த பிள்ளைகளோட எண்ணிக்கை 18 8 26, 26 3 29 பேர் மொத்த பிள்ளைகள் வரிசையில நிக்கிறாங்க. 29 நாங்க நடுவில் நிற்கிறாள் யாருன்னு காண ரெண்டு ஆளை பிரிக்கணும். பிரிச்சா 14 ஒரு மீதியம். 14 ஒன்றை கூட்டினா 15. 15 ஆள் தான் நடுவுல நிக்கிறார். 7 8 தான் முன்னால் இருந்து 8ஆக கமல் நிற்கிறாருண்டா 15 8 போனா 7 பேர். அப்ப விமல் கமலிலிருந்து 7வதாக நிற்கின்றார். விமல் இருந்தா விமல் பின்னால 18வதா நிற்கிறார். 18க்கு 15 கழிச்சா 3 பேர். அப்ப விமலிலிருந்து 3 பேராக இருக்கின்றன. இப்ப முறையே என்று கேட்டபடியா 7 3 என்ற இரண்டாவது விடை.
ஓ, அதாவது நாங்கள் இப்படியாக கண்டுபிடிக்கிறோம். அவர் கமல் நிற்பது 8வது, 15லிருந்து 8 போனால் 7வதாக நடுவில் உள்ள அமல் நிற்கின்றார். அவர் 15வது ஆள், இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும். அப்ப இதே நேரம் 18ல 15 கழித்தால் விமலிலிருந்து 3வதாக நிற்கின்றார். அப்ப இரண்டாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. சரி, இன்னொரு மாணவியை கேட்போம். ஷீரா, உங்களுக்கு விளங்கிட்டதா?
ஓம் சார்.
சொல்லுங்கம்மா.
வரிசை ஒன்றில் முன்னால் இருந்து எட்டாவதாக கமல் நிற்கின்றான். அவ்வரிசையின் பின்னால் இருந்து 18வதாக விமல் நிற்கின்றார். கமலுக்கும் விமலுக்கும் இடையில் மூவர் நிற்கின்றனர். அவ்வரிசையில் நடுவில் அமல் நிற்கின்றான். கமலிலிருந்தும் விமலிலிருந்தும் முறையே எத்தனையாவதாக அமல் நிற்கின்றான்? இப்போ வரிசை ஒன்றுல முன்னால் இருந்து கமலும் பின்னால் இருந்து விமலும் நிற்கிறாராம். கமல் முன்னால் இருந்து எட்டாவதாகவும் விமல் பின்னால் இருந்து 18வதாகவும் நிற்கிறாராம். இப்போ 18ஐயும் 8ஐயும் கூட்டினோம்னா 26. நடுவுல 3 பேர் நிக்கலாம். அப்ப 26ஐயும் 3ஐயும் கூட்டினோம்னா 29. நடுவை கண்டுபிடிக்கணும்னா இரண்டால வகுக்கணும். 29 ரெண்டால வகுத்தோம்னா 14 1 மீதியும். அப்ப 14ஓட ஒன்றை கூட்டினோம்னா 15. 15 கமல் நிக்கிற இடமாக இருக்கும். இங்க கமல்ல இருந்து அமல் நிக்கிற இடத்தை பார்த்தோம்னா 15ல இருந்து 8 கழிச்சோம்னா 7. இங்க விமல் நிக்கிற பின்னால் இருந்து பார்த்தோம்னா 15ல இருந்து 18 கழிச்சோம்னா 3. அப்ப 7 3 இரண்டாவது விடை.
வெரி குட், வாழ்த்துக்கள், நன்று.